ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போதுமே சிரிக்காமல் ரொம்பவே சீரியஸாக இருக்கக்கூடிய இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் அவர்களே சிரிக்க வச்சிருக்காங்க இந்திய வீரர்கள். அவருடைய அந்த மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே தற்போது 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் நடைபெற்று கொண்டிருக்கு. முதல் போட்டியில் இந்திய அணி பும்ரா அவர்களுடைய தலைமையில் 295 ரன்கள் வித்தியாசத்தில் மெகா வெற்றியை பெற்றாங்க. இதன் மூலமாக இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. ஆனால் இரண்டாவது போட்டியில் அப்படியே தலைகீழான முடிவு வந்துச்சு. rohit sharma அவர்கள் இந்திய அணிக்கு தலைமை தாங்கியதுக்கு பிறகு அந்த போட்டியில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் மோசமான தோல்வியை தழுவினாங்க இந்தியா. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் இந்திய அணி வெற்றி பெறுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியை எழுப்புச்சு. தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலும் அதே நிலைமை தான் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கு. முதல் இன்னிங்ஸில் அதிரடியாக விளையாடிய ஆஸ்திரேலியா 445 ரன்களை வந்து குவிச்சாங்க. டிராவிஸ் ஹெட் 152 ரன்களும் ஸ்டீவ் ஸ்மித் 101 ரன்களையும் வந்து குவிச்சாங்க. இந்திய அணியில் அதிகபட்சமாக ஜஸ்பிரித் பும்ரா 6 விக்கெட்டுகளை வீழ்த்த எந்த ஒரு மற்ற வேகப்பந்து வீச்சாளர்களும் அவருக்கு சப்போர்ட்டாக நிற்காத காரணத்தினால அவங்க அதிகமான ரன்களை குவிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில தன்னுடைய முதல் இன்னிங்ஸை துவங்கிய இந்திய அணி டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் முழுவதுமாக சொதப்பிட்டாங்க. KL rahul மட்டும் அதிரடியாக ஓரளவு விளையாண்டாங்க. அவங்க 80க்கும் அதிகமான ரன்களை குவிக்க மிடில் ஆர்டரில் ரவீந்திர ஜடேஜா அவர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவமான ஸ்கோரை எட்டுவதற்கு உதவுச்சு. அதன் பிறகு கடைசி விக்கெட்டுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா அவர்களும் ஆகாஷ் தீப் சிங் அவர்களும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 35க்கும் அதிகமான ரன்னுக்கு அவங்க பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. இதன் மூலமாக இந்திய அணி ஃபாலோ ஆன தவிர்த்தாங்க. அதுவும் பேட் கமின்ஸ் அவர்களுடைய ஒரே ஓவரில் பவுண்டரி மற்றும் சிக்ஸர்களை விளாசினாங்க ஆகாஷ் தீப் சிங். அவங்க விளாசின ஒரு சிக்ஸர் 108 மீட்டருக்கு அதிகமான தூரத்தில் போய் விழுந்துச்சு. இதை பார்த்த கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில் ரொம்பவே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாது அருகில் இருந்த rohit sharma, virat kohli இவங்க கிட்டையும் ஹைஃபை போட்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துனாங்க கௌதம் கம்பீர். எப்போதுமே பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சாலும் தோல்வி அடைந்தாலும் அமைதியாக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் அவர்கள் ஃபாலோ ஆன தவிர்த்த உடனே இந்த போட்டியில் அவங்க அளவு கடந்த சந்தோஷத்தை அடைஞ்சாங்க. அதிலிருந்து இவங்க இந்த ஒரு தொடரை எந்த அளவுக்கு முக்கியமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது தற்போது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாது இவங்க சிக்ஸர் அடிப்பதற்கு பயன்படுத்திய பேட் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் ஆகாஷ் தீப் சிங் அவர்களுக்கு பரிசாக கொடுத்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்ப்பதற்கு முன்பு வரைக்கும் கௌதம் கம்பீர் அவர்கள் ரொம்பவே கோபமாக இருந்தாங்க. அதுவும் குறிப்பாக சீனியர் வீரர்களான virat kohli, rohit sharma இவங்க கிட்ட அவங்க முகம் கொடுத்து கூட பேசவே இல்லை. இரண்டு பேருமே சொற்ப ரன்கள் ஆட்டமிழந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களிடம் கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தினாங்க. இரண்டு பேருமே அமைதியாக இருந்து கௌதம் கம்பீர் அவர்களை என்ன செய்து சமாதானப்படுத்துவது அப்படிங்கிறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதனால் இவங்க 3 பேருமே ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தாங்க ட்ரெஸ்ஸிங் ரூமில். கடைசியில் பேட்டிங்கில் தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்திய பும்ராவும் ஆகாஷ் தீப் சிங் அவர்களும் இந்திய அணியில் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தற்போது இந்திய அணி போராடி இந்த ஃபாலோ ஆன தவிர்த்து இருப்பதன் மூலமாக நாளை பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஈஸியாக டிராவை நோக்கி இந்த ஒரு போட்டியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதன் மூலமாக அடுத்து நான்காவது டெஸ்ட் போட்டி துவங்குவதற்கு ஒரு வாரம் காலம் இடைவெளி இருப்பதன் காரணத்தினால அவங்க தீவிரமாக தயாராகி அந்த போட்டியில் வெல்வதற்கான முயற்சியை மேற்கொள்வாங்க. இது தற்போது இந்திய அணிக்கு ஒரு பெரிய பலமாக பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.